வணக்கம் அன்பு உறவுகளே, நான் உங்களின் ஸ்ரீ. இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா இலங்கையில் யாழ் மாவட்டம், யாழ் மாவட்டத்தில் சங்கானை என்ற இடத்துல நிற்கிறோம். இங்கே வந்து ஒரு விசேடமான நாள், அதாவது வந்து மாவீரர்களுடைய நிகழ்வுகள் நடைபெறது. இன்றைக்கு நூற்றி ஐம்பது மாவீரர் பெற்றோர்களை குருத்துடையவர்களை மதிப்பளிப்பதற்காக சங்கான பஸ் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள மண்டபத்திலிருந்து கிருஷ்ணா மண்டபத்துக்கு நாங்கள் அழைத்து செல்ல போகிறோம். அங்கே என்னென்ன நிகழ்வுகள் நடக்குதுன்றதை பார்ப்போம். இப்பொழுது நாதஸ்வரம் முழங்க மாவீரர்கள் பெற்றோர்களுக்கான மலர் மாலைகளை அணிவித்து மாவீரர்களுடைய பெற்றோர்கள் வந்து இந்த வீதி வழியாக ஊர்வலமாக அழைத்து செல்லப்படும் என்றதை சொல்லிக்கொண்டு எங்களுடைய சேனலை பார்க்குற உறவுகள் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணணும் என்று கேட்டுக்கொண்ட நிகழ்வுக்கு பிரதான அனுசரணையை வழங்கி கொண்டிருக்கிறது புதுக்குடியிருப்பில் இருக்கக்கூடிய அன்னை அறக்கட்டளையினுடைய செயல்பாடு. அதாவது வந்து அன்னை அறக்கட்டளை அனுசரணையை முழுமையாக வழங்குது. அன்னை அறக்கட்டளையினுடைய ஸ்தாபகர் முன்னாள் போராளி நந்தன் அவர்களும் நிற்கிறார். நாங்கள் உள்ள சென்று அந்த நிகழ்வுகளை கொண்டு வரோம்.
வைரவி முன்பள்ளிக்கூடம் கனடா.
வைரவி இந்த நிகழ்வுக்கு இந்த நிகழ்வுக்கு அனுசரணை வழங்கி கொண்டிருக்கிறது வந்து வைரவி முன்பள்ளி கனடா அன்னை அறக்கட்டளையினோட இணைஞ்சு வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கும்.
முன்பள்ளிக்கூடம் கனடா.
இந்த நிகழ்வில் வந்து பெருவாரியான இளைஞர்கள், சங்கான இளைஞர்கள் மிக அன்போடு வந்து இந்த மாவீரர் பெற்றோர்களுக்கான மதிப்பளித்த நிகழ்வில் அனுசரணை, அதாவது வந்து உதவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது மாலை அணிவிக்கப்படுகிறது. வைரவி முன்பள்ளி கனடாவிலிருந்து அன்னை அறக்கட்டளையின் ஊடாக அனுசரணையை வழங்கியிருக்கின்றனர். இதற்கு ஒரு மாலை விடுவோம் அந்த அன்னைக்கு. இப்பொழுது சபையினுடைய உறுப்பினருமான அண்டன் லீலஸ் அவர்கள் விளக்கேற்றி வைக்குமாறு அரசியல் துறை பொறுப்பாளராக முன்னாள் விளங்கிய புகழரசன் அவர்களை.
விளக்கு விளக்கு தேவை.
மாவீரர்களின் தேசமிது
பிள்ளைகளை விளக்கு தேவை.
செய்து
மாவீரர் செல்வங்களுடைய சிறப்பாக அமைக்கப்பட்ட சிவப்பு மஞ்சள் அலங்கரிக்கப்பட்ட விசேட மண்டபத்திலே இரவு பகல் பாராமல் ஐந்து நாட்களுக்கும் மேலாக சங்காலை இளைஞர்கள் இந்த மாவீரர்களை நினைவு கூற வேண்டும் என்று அயராது பாடுபட்ட சங்காலை வாழ் இளைஞர்களுக்கு எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சங்காலை வாழ் இளைஞர்களே இதுக்கு முழுமையான பங்களிப்பு, அதாவது வந்து பார்த்தால் தெரியும், இனப்பற்றும் மண் பற்றும் உறுதியாக கொண்டு சங்காலை நகரமே சிவப்பு மஞ்சள் போரெழுச்சி கொடிகளால் அதிர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அவர்களுக்கு நன்றியை கூறிக்கொண்டு உங்களுடைய பிள்ளைகள் இந்த மண்ணின் விடுதலைக்காக, இந்த மக்களுடைய நிம்மதிக்காக, இந்த மக்களுடைய சுதந்திரத்திற்காக தங்களை விடுதலை போராட்டத்தில் இணைத்து பல கள்ளச்சமர்களை சந்தித்து அங்கே வீரச்சாவை அடைந்து புனித வீரர்களில் மாவீரர் கல்லறைகளை மீளா தூய்மை வரலாறு சொல்லிக் கொண்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள் ஒவ்வொருவரும் இந்த தேசத்தின் வீர வரலாற்றை படைத்திருக்கிறார். ஐம்பத்தி ஏழாயிரத்துக்கு மேற்பட்ட வீர மரபர்களை நாங்கள் இந்த மண்ணிலே விதைத்திருக்கின்றோம். பல லட்சம் மக்களை நாங்கள் இறுதி களம் வரை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். உறுதியாக முள்ளிவாய்க்கால் பகுதியிலே வீர மரபர்களை நினைவு கூறுகின்ற உறுதிமொழி வாசிக்கப்படும். முடிந்தவரை துயிலில்லங்களிலே இறுதி மட்டும் வாசிக்கப்பட்டிருக்கிறது. அந்த உறுதிமொழியை ஒரு பெண் போராளி வாசிக்கிற பொழுது அந்த போராளி வாசிக்கும் மொழியை அடைவதற்கு முதல் எறிகணையிலிருந்து அந்த பெண் போராளி வீரச்சாவை தழுவி கொண்டார். அடுத்த போராளி உறுதிமொழி வாசிக்க முடியாதபடி ஒரு நிக்கதியற்ற நிலைக்கு நான் தள்ளப்பட்ட ஒரு இந்த தாயகத்தில் வாழுகின்ற அத்தனை இளைஞர் யுவதிகள், நீங்கள் இந்த ஜனநாயக இந்த பணியை நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். எங்களுக்கு காலம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏதோ ஒரு வகையிலே நாங்கள் இழந்துள்ளோம். இருக்கிற நீங்கள் உங்களுடைய சந்ததிகளுக்கு இதை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக எங்களுக்கு கருத்துரை வழங்குவதற்கு சந்தர்ப்பம் இருக்குமோ என்பது தெரியாது. ஏனென்றால் ஒரு மனிதனும் ஏதோ ஒரு வகையில் இறந்து கொண்டு போகிறார். ஆனால் இந்த விடுதலை போராட்டம் இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கழித்தால் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கும். எந்த ஒரு தமிழன் வாழ்கின்றான் இந்த இனத்திற்காக, இந்த இனத்தின் விடுதலைக்காக, இனத்தின் சுதந்திரத்திற்காக குரல் கொடுத்து கொண்டே இருப்பார். உயிர் உன்னதமானது என்பதை நான் அறிவேன். உயிரிலும் உன்னதமானது என்பது சுதந்திரம், எனது கௌரவம், எனது உரிமை. இந்த மூன்றுக்காகவும் நாம் உயிரை இழப்பது உன்னதமான தியாகமாகும். என்னுடைய ஆயுதத்தை, என்னுடைய இலட்சியத்தை, என்னுடைய கொள்கைகளை என்னோடு ஏற்றுக்கொள்வார் என்ற நம்பிக்கையில் ஆ இந்த போராளி வீரத்தாக இருந்தார். பல நண்பர்கள் என்னோடு பேசுவார்கள், போராடி நான் வீரத்தாவடைந்தால் இத்துடலை என்னுடைய அக்கா அல்லது தாயார் கொடுப்பார், இரண்டு பேரும் இல்லாட்டிட்டு அக்காட்ட கொடுப்போம். மிக உருக்கமான ஒரு சம்பவம். பல சமூகத்தில் செல்ல போகின்ற இறுதி கட்டத்தில் ஒரு படிவம் இருக்கிறது. நீங்கள் வீர சாவடைந்தால் உங்களுடைய வித்துடலை யாரிடம் ஒப்படைப்பது? நாங்கள் யாரிடம் போகிறோம் என்பதை நாங்கள் கையொப்பம் பெற்றோம். இந்த கையொப்பத்தை வைத்துக் கொண்டு நடைமுறைக்கு போகலாம். திரும்பி வந்தால் மீண்டும் ஒரு சபரை சந்திக்கலாம். இதுதான் யதார்த்தம் என்று கூறிக்கொண்டு இந்த அழகான இந்த புனித வாரம், இது புனிதமான வாரம். மாவீரர்கள் மிகவும் உறுதியானவர்கள், உயர்ந்தவர்கள். பல மாமனிதர்களை கொடுத்த போராட்டம், பல இல்லப்படைகள், போருதவி படைகள், தேசிய புலப்படைகள், தமிழக விடுதலை போராட்டத்தில் பல கட்டுமானங்களை கொண்ட படைப்பிரிவுகள், விமானப்படைகள், பல வடிவங்களை கொண்டு இந்த விடுதலை போராட்டம் இருந்தது, வளர்ந்தது. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நாங்கள் நசுக்கப்பட்டிருக்கின்றோம். தொடர்ந்து நீங்கள் சமூக மட்டத்தில் உங்களுடைய செயற்பாடுகளை செய்யுங்கள். முடியாத மாணவர்களுக்கு நீங்கள் உதவுகிறோம். இளைஞர்களே, நீங்களே இந்த விடயங்களை கையில் எடுத்து தொடர்ந்து இந்த மாவீரர் குடும்பங்கள், போராளிகள், அதே மாதிரி போரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நீங்கள் உங்களுடைய சமூக பணிகளை ஆற்ற வேண்டும் என்று இன்றைய நாளிலே நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே நிறைய விடயங்கள் பேச இருக்கிறது, ஆனால் போதும் என்று கேட்டுக்கொண்டு என்னுடைய அன்பான இந்த மாவீரர்களுக்கான அன்பு நிறைந்த ஒரு சிறியதரூபமான உரையை நிறைவு செய்து கொண்டு.
இன்றைய நிகழ்விலே கலந்து கொள்ள வருகை தந்திருக்கக்கூடிய அன்பிற்கும் பெரும் மதிப்பிற்குரிய மாவீரர்களின் பெற்றோர்களே மற்றும் சகோதரர்களே, உங்களுக்கு வணக்கம். இதேபோன்று சங்கானை இளைஞர்கள் உதயம் ஸ்ரீ அண்ணா.
மற்றும் முல்லை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கோலக்கிருஷ்ணா மற்றும் ஏனைய போராளிகள், ஏனைய உறவுகளுக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்வானது நாங்கள் mullaithivu இலே கடந்த வாரம் மாவீர பெற்றோர் பெற்றோரை கௌரவ நிகழ்வு செய்தோம். அதுபோன்று பல குடும்ப மாவீர பெற்றோர் பெற்றோரை பெற்றோர்களை மதிப்பளித்து அந்த அந்த வகையில் இந்த சங்கானை பிரதேசத்தில் உள்ள கிராமத்தில் உள்ள மாவீர பெற்றோர்களை மதிப்பளிக்க வேண்டும் என்கின்ற ஒரு நல்லெண்ணத்தோடு கனடாவிலே செயற்பட்டு கொண்டிருக்கிற வைரவி நுண்கலை கூடத்தார் இதனை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொரு மாவீரருடைய பெற்றோர்களையும் இவ்வாறு கவ மதிப்பளிக்க வேண்டும், கௌரவிக்கப்படுத்த வேண்டும். அவர்களுடைய புலம்பெயர் வாழ் தமிழ் உறவுடைய கடமையாக அவர்கள் இதனை செய்யணும் என்று மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். அவர்கள் பல வேலை திட்டங்களை எங்களோட தாய பகுதியிலே செய்து வருகிறார்கள். அந்த வகையில் இது இந்த இந்த நிகழ்வை அவர்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், வைரவி நுண்கலை கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். பல மாவீரர்களுடைய பெற்றோர்கள் வந்து ஆயிரம் ஆயிரம் மாவீரருடைய பெற்றோர்கள் இந்த தாய பகுதியிலே தங்களுடைய பிள்ளைகளை கொடுத்து மிகவும் ஒரு மோசம் கடுமையான நிலைமையில் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் ஏதாவது அவர்களுடைய ஈகம் செய்த அந்த பிள்ளைகளை கவர் பெற்றோரை கௌரவிக்கிறதுக்கு அவர்கள் சந்தோஷப்படுகிறார்கள். இதை தொடர்ந்து செய்யணும் என்றும் அவர்கள் விரும்பி விரும்புகிறார்கள். கடந்த காலங்களிலே எங்களுக்கு வெளிப்படையாக இந்த நிகழ்வுகளை செய்ய முடியாத நிலைமையில இருந்தோம். இந்த வருடம் எங்களுக்கு இந்த நிகழ்வை செய்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு. அந்த வகையில் தான் கூடுதலான நாட்கள் இந்த நிகழ்வினை செய்து கொண்டு வருகிறார்கள். உங்களுடைய பிள்ளைகள் செய்கின்ற தியாகங்களுக்கு எங்களுக்கு ஈடு ஈடு இணை இல்லை. அவர்கள் நீங்கள் உங்களை கடைசி வரையும் நன்றாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம், நல்லெண்ணம், உயிர் சிந்தனை புலம்பெயர் வாழ் தமிழர்களிடம் இருக்கிறது. அந்த வகையில் தனித்து வாழக்கூடிய பெற்றோர்களை அவர்கள் பொறுப்பெடுத்து அவர்களை நல்ல முறையில் ஒரு பிள்ளைகளைப் போல் தங்களோட தாய் தந்தையை போல் பார்க்கணும் என்ற ஆர்வத்தோடு கூட இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு அதை சொல்லுகின்றேன். வேறு அனைத்து பெற்றோர்களுக்கும் எனது நன்றிகள்.
சமூக செயற்பாட்டாளர் நாகேஸ்வரன் அவர்கள் மிக கடினமான பணி. அவர் இந்த இடத்தை ஒழுங்குபடுத்தி மாணவர்களை சிறப்பாக.
அந்த மாவீரர்கள் வீழ்ந்துதான் அந்த வெற்றிகள் எங்களுக்காக தான் பல வெற்றி சம்பவங்கள் வந்தது. அவருடைய வெற்றி, அவருடைய இறப்புகள் இல்லாமல் அன்று அந்த வெற்றிகள் இருக்கிறது. அந்த வெற்றிகளுக்கு காரணமானவர்கள் உங்களுடைய பிள்ளைகள். உங்களோட பிள்ளைகளை ஆண்டுதோறும் உங்கள் கண்முன்னே கொண்டுவதற்காக உருவாக்கப்பட்டது இந்த மாவீரர்கள் நிகழ்வு.
ஆணி கிடந்தது காணல அந்த சைட்டில்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு மணலாக காட்டுப்பகுதியில் ஒரு உயரிய தலைவரின் சிந்தனையின் ஆழமான வழிபாடு இந்த மாவீரர் தினம்.
ஆ ரைட்.
இருபத்தி ஏழாம் தேதி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு காட்டு பகுதியில் உங்களோட பிள்ளைகளுக்காக ஒரு நினைவு நாளை உருவாக்கி அங்க கொடியேற்றி பொதுச்சுடரேற்றி முதல் முதலாக ஒரு விடுதலை போராட்டத்தின் முதல் மாவீரர்கள் நாளிலே உங்களோட பிள்ளைகளுக்காக நினைவு நாளை அனுசரிப்பதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டு இன்று வரை அது தொடரும். உலகத்திலேயே போராடி கொண்டிருந்த இனம் அந்த போராட்டத்திலே வீழ்ந்த மாவீரர்களை நினைவு கூறுவதற்காக நினைவு கூர்ந்தது இந்த விடுதலை போராட்டம் மட்டும்தான். அவர்களுக்காக கல்லறை அமைத்தது இந்த விடுதலை போராட்டம் தான். அவர்களுக்காக பாடலை உருவாக்கினது இந்த விடுதலை போராட்டம் தான். அவர்களை சுமந்த பெற்றோர்களை கௌரவித்தது இந்த விடுதலை போராட்டம் தான். இதுக்கு யாரும் வந்து மறுப்பு தெரிவிக்க முடியாது.
தலைவன் அழகாக சொல்லுகிறான், நிலம் இல்லாத இனமும் நிர்வாணமான உடலும் அவமானகரமானது. நிலம் இல்லாமல் ஒரு இனம் வாழ முடியாது. உடை இல்லாமல் ஒரு உடல் இறுக்கமாக இருந்தால் எப்படி அவமானம் என்று நாங்கள் கருதுகிறோமோ அதை போலத்தான் நிலமில்லாத இனமும் அவகம் அவமானகரமானது. அதற்காக அன்றைக்கு தலைவனுடைய வழியிலே நின்று மண்ணுக்காக போராடி மடிந்தவர்கள் தான் இந்த மாவீரர்கள். அந்த மாவீரர்கள் என்றென்றும் என்னுடைய போற்றுதற்குரியவர்கள், எங்களுடைய இதயங்களிலே வாழுகின்ற நிலையான தெய்வங்களாக அவர்கள் இருக்கிறார்கள்.
அவர்களை போற்றுகின்ற நாங்கள் உண்மையில் அவர்களுடைய ஆத்மாக்களால் தான் இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் சொல்லுவார்கள், அதிகம் பேசாதவனை இந்த உலகம் அதிகம் விரும்புகிறது, அளந்து பேசுபவனை இந்த உலகம் அதிகம் மதிக்கிறது, அதிகம் செயற்படுபவனையே இந்த உலகம் கைகூப்பி தொழுகிறது. உலகத்தினுடைய ஒப்பற்ற வீரத்திற்கும் ஒப்பற்ற தர்மத்திற்கும் உரித்துடையவர்கள் யாராக இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் இந்த மாவீரர்களாக இருக்கிறார்கள்.
வட்டுக்கோட்டை பிரதேச சபையினுடைய தவிசாளர் கௌரவ ஜெயந்தன் அவர்களை மாவீரர்களுக்கான மதிப்புரை வழங்கி இந்த நிகழ்வை நிறைவு செய்கிறோம். இறுதியாக சங்கானை வாழ் இளைஞர்கள் அனைவரும் அணியாக வந்து இந்த மாவீரர் பொது திருவுருவ படத்துக்கான மலர் வணக்கத்தை செலுத்தி நிகழ்வை நிறைவு செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்வோம்.
அந்த தாயக கனவுடன் தங்களுடைய உயிர்களை துச்சமென மதித்து தியாகம் செய்த அந்த போராட்ட கணங்களை எண்ணி பார்க்கிறோம். அவர்களுடைய அந்த கனவுகள் இயற்கை வடிவிலோ அல்லது ஏதோ ஒரு வடிவிலோ நிச்சயம் வீண் போகாது என்ற முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அதுவரை நாங்கள் காலம் காலமாக இந்த பூமியிலே எங்களுடைய தமிழினம் என்ற ஒன்று இருக்கும் வரை இந்த மாவீர தினம் நிச்சயமாக கொண்டாடப்படும்.
எல்லாம் ஓகே தான், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் எங்களுக்கு அண்ணா எடுத்தாச்சு, உங்களுக்கு உங்களுக்கு பத்து எடுத்தாச்சு, உங்களுக்கும் சேர்த்து வச்சுக்கிறேன். ஓ, ஒரு பேக்கிங்காக இருக்கா? இப்போ ஒன்றில் பத்து பார்த்துட்டு இங்கே வேலையில் படிகளை கொடுத்துருவோம். நாங்கள் இது நூற்றி ஐம்பது ரூபாய் சொன்னால் நூற்றம்பது பேர் இல்லை. சாப்பாடு தெரியல.
இந்த நினைவு பரிசுகள் வழங்குவதற்காக ஒரு பெயர் பட்டியல் தயாரிக்கின்றீர்கள். அந்த பெயர் படை நீங்கள் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்வோம். அந்த நினைவு பரிசுகளை வழங்க போகிறோம். தொடர்ச்சியாக மேடையில் இருக்க இப்பொழுது இந்த நினைவு பரிசுக்கான பெயர் பட்டியலை நாகக்கண்ணன் அவர்கள் வாசிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நானே இப்போ நாங்கள் எங்கட இடத்துல இருக்கு அதான் சாப்பிட்டங்களோட வா.
குசலன் சங்கானை திருவன் ஜெயந்தினி சுழிபுரம். திருவாகரன் மகாதேவன் வட்டுக்கோட்டை மூலம். ராணிமதி சுதன் தேவேந்திரன் சஞ்சீவன் லோலு சுகந்தி சிவேந்தினி ரெஜினா கட்டுமா.